வணக்கம் பிரிசலோட் ஒரு மக்கள், எனது அன்பான உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்கு எதுவாக பிரச்சனைகளாக இருந்தாலும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையம் பத்திரம் உள்ள டென்சில் கொப்பை கடுவு மாவட்ட பத்திரம் உள்ள கொழும்புல போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் செய்து விட்டு யாரையும் தொடர்பு கொள்ளலாம், எம்பசியை தொடர்பு கொள்ளலாம், எங்களை போல ஆட்களை தொடர்பு கொள்ளலாம். இதற்கு என்ன செய்யலாம் என்று. சரியா? இப்போதைக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். மேக்சிமம் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு போல் நீங்கள் ஷேர் செய்ய பாருங்கள். என்னுடைய வீடியோ தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள், அதுதான் எனக்கு முக்கியமானது. ஏன்னு கேட்டால் அனைவருக்கும் தெரிந்து கொள்ள முடியும். அப்போ தான் அவங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ள முடியும். சரியா? ලංකික කාන්තාවගේ මරණයට ඉන්දියානු ජාතික තරුණයෙක් අත්අඩංගුවට. இலங்கை பெண்மணியின் மரணத்திற்கு இந்திய ஆண் மகனை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் குவைட்டில். இலங்கை பெண்மணியின் மரணத்திற்கு இந்திய ஆண் மகனை கைது செய்திருக்கிறார்கள். எப்படின்னு கேட்டால், அந்த ஆண்மகனுடன் ஃப்ளாட்டில் இருக்கிற இருந்திருக்குது இந்த பெண்மணி, சிங்கள பெண்மணி, பெயர் வந்து டிருக்ஷி. அவர் ஒரு குழந்தைக்கு தாய். அதே போல் ஒரு ஆண்மகனுடன் தொடர்பில் இருந்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு ஆண்மகனும் அந்த ஃப்ளாட்டுக்கு வந்து போகிறதாக செய்தி தகவல் இருக்குது. ஆகையால் இந்த சகோதரி கால் பண்ணி தன்னுடைய தாய்க்கு வந்து கால் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய மகளை என்னுடைய குழந்தைய கன கவனமாக பா பார்த்துக்கங்க, நான் ரொம்ப நாளைக்கு வாழ மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு கோல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன சொல்கிறதுன்னு கேட்டால், இவங்க வந்து ஒரு கிழமைக்கு முன்னுக்கு போலீஸில் கைதாகி இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு வாஸ்தா வச்சு அவங்க வெளியில் வந்துட்டாங்க. பெரிய கைக்காரவங்களாக இருக்கிறாங்க அவங்க. இது இந்த ஆண்மகனுடன் தொடர்பு கொண்டது மற்ற ஆண்மகன் வந்ததுனால ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், இந்த அடிதடிகள் ஏற்பட்டிருக்கலாம், உள்ளே டாய்லெட்டில் உள்ளுக்கு விழுந்து அதே மாதிரிக்கு மண்டையில் காயம் தின் காரணமாகத்தான் காரணமாகத்தான் மரணம் அடைந்ததாக இருக்குது. இதில் உள்ள இந்த ஃபோட்டோவை போடுறதுக்கோ இந்த புள்ளோடைய வில வில விவரமாக எதையும் பற்றி சொல்லுவதற்கு கூடிய சாத்தியம் இல்லை. ஏனென்றால் அவ்வளோ தூரத்துக்கு நல்ல செய்தி இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலையும் கூட போதைப் பொருள்கள் விற்கக்கூடியது, வாங்கக்கூடியது, விற்கக்கூடியதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி சாராயம் விற்கக்கூடியது இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களில் இந்த பெண்மணி ஈடுபட்டு இருந்திருக்கு. ரொம்ப கவலைக்குரிய சம்பவம் இந்த சம்பவம். உங்களுக்கு தெரியும், ஒரு மாதத்துக்கும் முன்ன ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட ஆண்களும் பெண்களும் இலங்கைக்கு அனுப்பி வைத்தது. நம்மளுடைய இலங்கை நாட்டை மட்டும் இல்லை, எல்லா நாட்டையும் சேர்ந்தவர்கள். ஆனால் இலங்கை நாட்டை தான் அதிகமானோர் சேர்ந்திருந்தாங்க. வெளியில் வேலை செய்கிற வேலை செய்கிற ஒவ்வொரு பெண்களும் வந்து நல்லா தங்க சாமான் போட்டுக்கிட்டு நல்லா மேக்கப் செய்து கொண்டு இருந்ததுக்கு என்ன, ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து வேறு ஒரு தொழிலை செய்கின்றார்கள். சரியா? சரியில்லாத பாதையில் அவங்க நடக்கிறாங்க. ரொம்ப பெண்கள் அப்படி தான். கோச்சிக்கிறாதீங்க இதெல்லாம் சொன்னேன்ட்டு, உண்மையை தான் சொல்கிறேன். ஒருத்தர் இல்லாட்டி இன்னொருவர், இன்னொருவர் இல்லாட்டி இன்னொருவர். உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்கிறது தான், ஒரு பெண் வந்து வெளியில் வேலை செய்தால் தனியாக இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் ஒரு இருநூற்றம்பது கேடி சம்பளம் எடுத்தாலும் அறுபது எழுபது கேடி ரூமுக்கு போனாலும் சாப்பாட்டுக்கு போனாலும் மிச்சம் படுறதுக்கு ரொம்ப சாத்தியம் இல்லை. ஆகையால் ஒரு ஆண்மகனுடன் இணைந்து இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அது பல விதத்தில் போயிட்டு தீங்காக அமைந்து விடுகின்றது. இந்த ஆண்மகனை கைது செய்திருக்கிறாங்க. இந்த பெண்ணுடைய விபரத்தை அதிகமாக கூற முடியாது. ஆகையால் எனது அன்பான சகோதர சகோதரிகளே, வெளியில் நீங்கள் வேலை செய்தால் உங்கள் பாட்டுக்கு வேலை செய்யுங்க. உங்களுடைய எது தொழிலோ அதை செய்யுங்க. யாருடன் சாது ஆண் ஆண்களுடனும் பெண்களுடன் நீங்கள் இணைந்து போயிட்டு ஒரு ரூமில் இருக்கும்போது வேறு ஒரு ஆண்மகன் வரும்போது விரும்ப மாட்டாங்க. சில நேரத்தில் அதுக்காக வேண்டி சண்டை சச்சரவுகள் வரலாம், மரணங்கள் ஏற்படலாம். இப்போ பாருங்கள், உண்மையிலேயே சொல்லப்போனால் நாம் நமது நாட்டை மட்டும் பற்றி பேசுவோம், மற்ற நாட்டை பற்றி பேசுகிறதில்ல. சரியா? இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம இலங்கையர்கள்கிட்ட ரொம்ப அதிகமாக இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி குவைட்டில்னு சொல்லி சொன்னால் வேசித்தனமானவர்களாக இருக்கிறார்கள், வேசித்தனமாக நடந்து கொள்கிறார்கள் என்று அதிகமாக பேசப்படுகின்றது. ஒரு ஒரு ரெஸ்பெக்ட் இல்லை, ஒரு மரியாதை இல்லாமல் போயிருச்சு. நூற்றில் பத்து பேர் செய்யக்கூடிய இந்த கா காரியங்களுக்காக வேண்டி நூற்றில் தொண்ணூறு சதவீதமான பெண்கள் அனைவருமே வீட்டில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள். ஆகையால் தயவு செய்து, ஆகையால் தான் நான் எந்த நேரமும் சொல்கிற ஒரு விடயம் வந்து, வீட்டை விட்டு வெளியில் பாயாதீங்க. பாய முன்னுக்கு நம்ம அதிகமாக சம்பார்த்தனை சம்பாதிக்க போகிற நேரத்தில் அது வந்து முடிவில்லாமல் போயிடுது. ஒரு ஃபுல் ஸ்டாப் இல்லாமல், ஒரு முடிவில்லாமல் நாம் செய்ய தோன்றும், இதை செய்ய தோன்றும், அதை செய்யவும், கசிப்பு விற்கவும், ட்ரக்ஸ் விற்கவும், அதெல்லாம் சரிப்பட்டு வராதிங்க. இங்கே உள்ளவங்களுக்கு குவைட்டில் உள்ளவங்களுக்கு அவங்க என்ன செய்கிறாங்க அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் எதுக்காக வந்தோம் இந்த நாட்டில்? சட்டத்திட்டங்களை நாங்கள் மதிக்கணும். முதல்ல இந்த சட்டத்திட்டங்களை நாங்கள் மதிக்கணும். ஓ அதிகமாக பேராசைப்பட்டு நம்ம சம்பாதிக்க போனோம்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கைக்கு கேரண்டி இல்லை. இந்த நேரம் என்ன நடக்கும்னு சொல்லி தெரியாது. ஆகையால் ரொம்ப கேவலமாக பேசப்படுது நம்மளுடைய பெண்களை பற்றி. ஆகையால் எனது அன்பான பிள்ளைகளே, தயவு செய்து இந்த மாதிரியான விடயங்களுக்கு முகம் கொடுக்காம, உங்களுக்கு நீங்கள் வெளியில் வேலை செய்ய இருக்கலாம், நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்யுங்க. ஒரு ரெண்டு பெண்களுடன் இருங்க, மூன்று பெண்களுடன் ஒரு காம்ராவில் இருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யுங்க. சரியா? வெளியில் போனால் ஒன்று பங்களாதேஷ் இல்லாட்டி ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்காவை பிடிக்க மாட்டாங்க, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஏன் இந்த ஈஜிப்சன்ஸ் அந்த மாதிரியான ஆண்களுடன் இப்போ நான் போய் ஒரு டாக்ஸியில் வந்தேன். நான் சிட்டிக்கு போயிட்டு சாமான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அந்த ஒரு டாக்ஸியில் வந்தேன், ஒரு பங்களாதேஷ் டாக்ஸியில் தான். அப்போ அந்த பையன் சொல்கிறான், அதிகமான பெண்கள் வந்து இந்த மாதிரியான ஆண்களுடன் தொடர்பில் தான் இருக்கிறாங்க, ஒருத்தரை விட்டால் ஒருத்தரோட தொடர்பு கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெக்கமாக இருக்குது, நாட்டுக்கு வெக்கமாக இருக்குது. நாடு சீரழியுது. ஏற்கனவே அங்கே பார்த்தாலையில் அவன் சீரழிஞ்சிக்கிட்டு பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு பார்த்தாலையே போட்டு அங்கே நாடு கொஞ்சம் இது பண்ணக்குள்ளே அரிசி இல்லை, உப்பு இல்லை, மாவு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல வந்து அதை சறுக்காட்டுறதுக்கு இல்லை, அதை சறுக்காட்டுற நேரத்தில் வந்து திடீர்னு வந்து ஒரு பாத்தாலயம் போட்டு தள்ளிட்டான். அப்போ ஏழு எட்டு கொலை நடந்துருச்சு இந்த கொஞ்சத்துக்குள்ளே, ஏழு எட்டு கொலை கொலை நடந்துருச்சு. அப்போ நம்மளுடைய நாட்டுக்கு நாங்கள் போய் வாழக்கூடிய சாத்தியம் இல்லை. அங்கே தொழில்கள் இல்லை, எங்களுக்கு எதையும் செய்யக்கூடியது இல்லை. அவ்வளோ சரியான விலைகள் சாமான்கள். அதனால் வேண்டி நாங்கள் எங்களுடைய இந்த நாட்டுக்கு வந்தோமா, இந்த நாட்டில் வேலை செய்யோமா, இந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்களை மதிக்கிறதுக்கு கற்றுக்கொள்ளணும், செய்யணும். ரொம்ப கேவலமாக இருக்குது இந்த பெண்களை நினைத்தால். நல்லா அழகாக இருக்கிறாங்க. நான் கூட வெளி நான் வெளியில் வேலை செய்கிறவங்கள நான் யாரையுமே கணக்கெடுக்க மாட்டேன். வெளியில் வேலை செய்கிறவங்கள நான் தான் சொல்கிறேனே, வெளியில் பாஞ்சி எனக்கு வந்து கால் பண்ணாதீங்க, எனக்கு மெசேஜ் போடாதீங்க, நான் என்ன செய்யணும்ன்ட்டு என்னுடைய லைவில் கூட நான் ஏற்ற மாட்டேன், இறங்கி போங்கன்றுவேன். எனக்கு அதுக்கும் எனக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கக்கூடாது. வெளியில் பாஞ்சவங்க எனக்கிட்ட வரக்கூடாது. பாய முன்னுக்கு தான் நாங்கள்லாம் வீட்டுகளில் தான் வேலை செய்கிறோம். எங்களுக்கு ஒன்றும் பரவாயில்ல பிரச்சனை இல்லை. நான் எல்லாரும் சா நான் தான் சொல்லியிருக்கேன், எல்லாமே சாதிச்சிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாமே சாதிச்சிட்டேன். இந்த இப்போயும் சாதிச்சுட்டு தான் உட்காந்துருக்கேன் நான்.
கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வரணும். கஷ்டத்தில் முன்னுக்கு வரலாம். கஷ்டப்பட கொஞ்சம் கஷ்டப்படணும். கட்டாயம் கஷ்டப்படுறதுக்கு தானே வந்தோம் நம்ம, கஷ்டப்படணும். ஸோ அதில் பலன் இருக்குது. இதுக்காக வேண்டி அதிகமாக நாங்கள் சம்பாதிக்க போகிறோம்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு ஒரு இந்தியாக்காரனோட ஒரு தொடர்பில் இருந்தோம்னு சொல்லி சொன்னால் அது என்னைக்கு சரி, நீங்கள் அது அவனை விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னு கேட்டால் ஒரு கட்டின கணவனை விட்டுட்டு தான் இன்னொருத்தனோட தொடர்பு கொள்கிறீங்க. அவன் சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்னொருத்தனை பிடிக்கலாம், அது ஒரு ஈஸி. முதல்ல ஒரு கொலை செஞ்சிட்டான்னு சொன்னால் பத்து கொலை செய்கிறதுக்கும் தயங்க மாட்டானுங்க. ஏன்னு கேட்டால் அந்த கொலை செஞ்சு அந்த அது பழக்கமாகிருச்சு, அது அது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும். ஆகையால் கவனமாக நடந்து கொள்ளுங்க. எல்லாருக்குமே சொல்கிறது, என்னுடைய வீடியோவை க தயவு செய்து இந்த இந்த வீடியோ மேக்சிமம் ஒரு இரண்டாயிரம் பேருக்கு ஷேர் ஆகியிருக்கணும். ஷேர் ஆகிறது தான் முக்கியமான விடயம். எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ஹாப்பியாக இருங்க, எல்லோரும் கவனமாக இருங்க, உங்களை டேக் கேர் பண்ணுங்கள். நம்ம.